Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, byju's அப்படிங்கிற இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய work from home job opportunity பார்த்தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ. தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஒரு மோஸ்ட் ரிக்வஸ்டான ஒரு வீடியோ. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ. பிரதர், நாங்கள் வந்து டிகிரி படிச்சிருக்கோம், நாங்கள் பிஎட் படிச்சிருக்கோம், எம்பிஏ படிச்சிருக்கோம், மாஸ்டர் டிகிரிலாம் படிச்சிருக்கோம். பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரியான ஒரு ஆன்லைன் டியூட்டர் ஜாப் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் வந்து ஏகப்பட்ட சோசியல் மீடியாவில் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு byju's கம்பெனியில் வந்து எப்படி வந்து வேலையை வந்து நீங்கள் வாங்குறது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு சில முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனியில் ஈஸியாக சிம்பிளாக நீங்கள் வந்து வேலையை வந்து வாங்கிக்கிற முடியும். எந்த ஒரு கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து உள்ளே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ரொம்ப சிம்பிளாக வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? யாரெல்லாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வரீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எம்ப்ளாய்மெண்ட் சோசியல் சர்வீஸ்னு ஒரு டெலிகிராம் சேனல் ஒன்று இருக்குது. அதுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் லிங்க் கமெண்ட்லையும் வந்து கொடுத்துருக்கேன். மறக்காம போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் டெலிகிராம் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு குரூப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குரூப்பாக இருக்கும். ஏன்னா இதில் கிட்டத்தட்ட 1700க்கு மேற்பட்ட நபர்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸு, ஹவுஸ் ஒய்ஃப்ஸு, ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸு, மேனேஜர்ஸு, ஹெச்ஆர்ஸ் எல்லாருமே இந்த ஒரு குரூப்பில் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான ஸ்டாஃபை வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணுறதா இருக்கட்டும், வேலையை வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறது ஏகப்பட்ட நபர்கள் வந்து இதில் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இ-சேவை மையத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன், உங்களுக்கு ஏதாச்சும் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா ஈஸியாக சிம்பிளாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஈஸியாக வாங்கிக்கிற முடியும். அதுக்கு உண்டான எல்லா ஹெல்ப்புமே உங்களுக்கு இந்த ஒரே குரூப்பில் நான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். ஃபர்தராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், ஆர்ஆர்பி எக்ஸாம்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான question bank, answer key, study materials எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரே குரூப்பில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிற முடியும். மறக்காமல் இதுக்கான இந்த குரூப்க்கான லிங்க்கை வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இம்மீடியட்டாக செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா byju's லேர்னிங் பிளாட்ஃபார்ம். கண்டிப்பாக எல்லாருக்குமே byju's அப்படிங்கிறத ஒன் டைமாவது நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த byju's அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கம்பெனி அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனல் கம்பெனி. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கம்பெனியாக இருக்கக்கூடிய இந்த பைஜூஸில் வந்து ஆன்லைன் டியூட்டர் அப்படிங்கிற ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஹையரிங் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெர்மனண்ட் ஒர்க்கிங் சொல்லிட்டு இதில் வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? இது வந்து ரிமோட் மூலியமாக தான் ரன் ஆகிட்டு இருக்குது. வேறு ஹையரிங் ஆன்லைன் டியூட்டர்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு வந்து வேலை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சராக இருக்கிறீங்க அப்படின்னா டீச்சர்ஸ் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் வந்து மார்னிங் போயிட்டு ஈவினிங் தான் வருவாங்க.
நைட் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஃபர்தராக உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எனக்கு வந்து ஏர்னிங்ஸ் கிடைக்கிறோம், ஆன்லைனில் வந்து பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு சொல்லாமல் நான் வந்து என்னுடைய வேலை உண்டு வெட்டி உண்டு நான் வந்து பண்ணும்போது எனக்கு வந்து ஏர்னிங்ஸ் வேணும், நான் ரெஃபர் பண்ணக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆசைப்படுவோம். அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா byju's வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இதில் வந்து ஃப்ளெக்சிபிள் டைமிங் இது ஸ்கெடியூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இது வந்து நமக்கு ஒரு பெஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து தோணுது. ஃப்ளெக்சிபிள் ஸ்கெடியூல்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காலையில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கில் இருக்கீங்க, ப்ரோ நான் வந்து ஈவினிங் மட்டும்தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணிலேருந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 7 o'clock வரைக்கும் நான் வந்து ஃப்ரீயாக இருப்பேன், அந்த நேரத்தில் ஏதாச்சும் ஒரு ஒர்க் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா ஒரு பார்ட் டைமாக கூட இந்த ஒரு ஒர்க்கை நீங்கள் வந்து எடுத்து வந்து பண்ணிக்கலாம். அதுதான் ஃப்ளெக்சிபிள் ஸ்கெடியூல்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் மட்டும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் உங்களால் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிற முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிகமிய byju's சர்டிஃபிகேட்டட் டியூட்டர். நீங்கள் இந்த ஒரு கம்பெனிக்கு உள்ளே போகிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட்டட் ஒரு இந்த கம்பெனியோடைய ஒரு தர சான்றிதழ் பெற்ற ஒரு டியூட்டராக நீங்கள் வந்து உள்ளே வந்து போக முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து எனக்கு தெரிஞ்ச பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிஸ். Who can apply, யாரெல்லாம் இதுக்குள்ளே போக முடியும், இதுக்குள்ளார யாரெல்லாமே போகலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா any one interested in teaching, டீச்சிங்கில் யாரெல்லாம் நல்லா ப்ரொஃபஷனலாக இருக்கிறீங்களோ உள்ளே வந்து டீச் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Home makers, school teachers, freshers, other working ப்ரொஃபஷனல்ஸ்னு சொல்லக்கூடிய எல்லாருமே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா, இதுக்கு அதாவது எஜுகேஷன் வேணுமா, இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், ப்ரோ நான் வந்து காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்கேன் ப்ரோ, எனக்கு அடிஷ்னலாக இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரிலவெண்ட்டாக நீங்கள் வந்து under graduate, post graduate studies வந்து பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரெஷராக இருக்கீங்க, ஏற்கனவே நான் வந்து பிகாம் படிச்சிருக்கேன், அப்ளை பண்ணலாம்னா தாராளமாக பண்ணிக்கலாம். சரிங்களா? ரூல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா teach students are per curriculum and schedule with personalised attention அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் ஒரு ட்ரெயினராக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணி அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். Assess students program throughout homework, exam grades with வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணி பார்க்கக்கூடிய சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Discuss homework and resolve doubts and prepare customers and assignments அப்படிங்கிற உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி பிளான்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரோல்ஸ் டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒர்க் வந்து இருக்கும், இதுதான் உங்களுடைய நேச்சுரலாக ஒர்க்கு. நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக படித்து பார்த்துக்கும் போது உங்களுக்கு ஃபுல்லாக வந்து புரிய வரும். சரிங்களா? நீங்கள் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வீடியோக்கு கீழே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேபி இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? யாருமே கம்பல் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸோ அமௌண்ட் பே பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. யாராவது ரெஃபர் பண்ணி விடணுமா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஓனாக பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேன் இண்டியான்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் மேக்ஸ் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சயின்ஸுமே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மேக்ஸ் சயின்ஸும் சேர்த்துமே நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 11th 12th எல்லாமே கிடையாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கும், ரொம்ப பயப்படணுமா அந்த மாதிரி இதுவுமே உங்களுக்கு வந்து தேவையில்லை. சரிங்களா? ஓகே, இப்போ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அப்ளை now கொடுத்தீங்கனாலே உங்களோட எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, உங்களோட அகாடமிக் இயர்ஸ் கேட்பாங்க, எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிட முடியும். சப்மிட் பண்ணால் 2 to 3 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் மெயில் கால் வரும். அதை நீங்கள் வந்து அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டீங்கனாலே ஈஸியாக நீங்கள் வந்து உள்ளே வந்து போக முடியும் byju's. ஏன்னா byju's வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறது அவ்வளோ சிம்பிள் கிடையாது. கொஞ்சம் நீங்கள் வந்து உள்ளே கொஞ்சம் இறங்கி நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கனாலே ஈஸியாக நீங்கள் வந்து வெளியே வந்து வாங்கிக்க முடியும். வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து இதை பற்றி டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க. வேறு ஃபர்தராக உங்களுக்கு எந்த மாதிரியான ஜாப்பை பற்றி வீடியோஸ் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அதர் ரிலேட்டடாக ஜாப் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் work from home job வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஏன்னா இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கோவிடு லாக்டவுன் எல்லாமே நம்ம வந்து மோஸ்ட்லி கிளியர் ஆயிடுச்சு. ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குது. இருந்தாலும் நிறைய நபர்கள் நம்ம கண்ணுக்கு எதிரே நிறைய நிறைய யங்ஸ்டர்ஸு, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே தான் ஒர்க் பண்ணி நல்ல ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட திறமையை பொறுத்து நீங்களும் ஒவ்வொரு திறமையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்களும் லேக்ஸ் கணக்கில் வீட்டில் இருந்துக்கிட்டே ஏர்ன் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, God bless you. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.